நம்மகிட்ட பிளேசர்ஸும் இருக்கு ப்ரோ. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
ஓ, தாறு மாறா இருக்கு.
கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ். அது நம்ம ரெட் கலர் வேணும்னாலும் ரெட் இருக்கு, ப்ளூ வேணும்னாலும் ப்ளூ இருக்கு.
ஓகே. ஆ.
அது இல்லாமல் உங்களுக்கு பிரிண்டர்ல பாக்குறீங்கனாலும் பிரிண்டட்லயும் இருக்கு.
ஓகே.
பிரிண்டட்லயும் இருக்கு. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆ.
பிரிண்டடு பார்த்தீங்கன்னா பிரிண்ட்லயும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
பேக் பிரிண்டட் வேறு வந்துருக்குது.
ஓ, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
இதுல வந்து நிறைய கலர்ஸ் வேற இருக்கு.
ஆ.
பாருங்க, ரெட்டு, எல்லோ, இதுல பேக் பிரிண்ட் தான்.
ஓகே. ம்.
டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 7 டிஷர்ட் எடுத்தா 999 தான்.
ஓ.
நம்ம கிட்ட ஃபங்கியாகவும் இருக்கு, இந்த மாதிரி பிளைனாகவும் இருக்கு.
ம்.
பிரிண்டட்ல கேட்டீங்கனாலும் பிரிண்டட்லயும் இருக்கும்.
ஓகே. பிரிண்டடு. ஆ.
இப்போ ட்ரெண்டிங்ல போற இந்த மாதிரி லைன்ஸும் இருக்கு.
லைன்ஸு. ஓகே.
நான் 4 சட்டை எடுத்தீங்கனாலும் அதே 999 தான்.
999 தான். ஆ.
999 தான். அதுல வந்து எம்ல இருந்து XL 5XL வரைக்கும் இருக்குது.
ஆ. 5XL?
எம்லனா நான் 5XL காட்டுறேன்.
ஓ, இது 5XL?
யாரு காட்டிலையும் இந்த மாதிரி பிக் சைஸு 5XL இந்த ரேட்ல கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே, இது வந்து 5XL. எங்க காட்டுங்க ப்ரோ 5XL.
பாருங்க,
ஓ, 5XL. Okay okay.
Pant பார்த்தீங்கன்னா 3 பேண்ட் எடுத்தா 999 தான்.
ம். 999. ஆ.
பஃப்கானு பாருங்க, இப்போ சூப்பர் ட்ரெண்ட்ல போய் தான்.
ஓ, பாப்கார்ன் ஃபேண்டா?
ஆமா, பஃப்கான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுவும் இல்லாமல் ஃபார்மல்லையும் இருக்குது. ஃபார்மல்ல நீங்க எந்த எத்தனை 3 பேண்ட் எடுத்தா 999 மட்டும் தான்.
ஓகே, 999 தான்.
கலெக்ஷனும் நிறைய இருக்கு, கலர்ஸும் வேற மாதிரியா இருக்கும்.
ஓகே, நல்ல கலர் இது.
அதே மாதிரி பிரீமியம் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா கிளாத்தும் நல்லா இருக்கும், பிரிண்டட்.
ஓகே. ஓகே. ம்.
இதுல பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்குது.
3XL. ஆ.
இப்போ இதான் ட்ரெண்டிங்ல போற டிராப் ஷோல்டர் டிஷர்ட்.
ஓ, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நம்ம கிட்ட 7 கலர்ல இருக்கு.
7 கலரு. ஆ.
டிசைன்ஸ்லும் வெரைட்டி வெரைட்டி டிசைன்ஸும் இருக்கு.
ஓகே, பா செம்மையா இருக்குங்க ஒயிட்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா புழல்ல பாத்தீங்கன்னா வேற லெவலான ஒரு மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா V Box Menswear. இதோட லொகேஷன் ரொம்ப சிம்பிள். புழல் வேலம்மாள் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பை தான். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு V Box Menswear அப்படின்னு டைப் பண்ணுங்க, புழல் அப்படின்னு டைரக்டா கடைக்கு வந்துடலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க வேலம்மாளுக்கு வந்துட்டு கூட கால் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு இங்க ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மந்த் எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா வேற லெவலான ஆஃபர்ஸ் நிறையவே கொடுக்குறாங்க. ஒரு காம்போ ஆஃபர் வந்து சூப்பரா இருக்கு. ஒரு ஷர்ட்டு, ஒரு ஃபேண்ட், ஒரு டி ஷர்ட், ஒரு ஷார்ட்ஸ், டோட்டலா 4 ஐட்டம் ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஷர்ட்ல பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் நீங்க 999ல எடுத்துக்கலாம். 4 ஷர்ட் வந்து 999. அந்த 4 ஷர்ட் 999 பாத்தீங்கன்னா 5XL வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ் வச்சிருக்காங்க. பிக் சைசஸும் நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபர், கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜீன்ஸ் பேண்ட்ல ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுக்குறாங்க. 2 ஜீன்ஸ் பேண்ட் நீங்க பை பண்றீங்க 1200க்கு, ஒரு ஜீன்ஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அப்போ டோட்டலா 3 ஜீன்ஸ் வந்து 1200 கொடுக்குறாங்க. குவாலிட்டிலாம் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேண்ட், நார்மலா ஃபார்மல் ஃபேண்ட், அதே மாதிரி இப்போ பாப்கார்ன் ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த ஃபேண்ட்டும் பாத்தீங்கன்னா 3 ஃபேண்ட் வந்து ஜஸ்ட் 999 கொடுக்குறாங்க. Tshirts பாத்தீங்கன்னா 7 டிஷர்ட் வந்து 999ல கொடுக்குறாங்க. 3 டிஷர்ட் வந்து 450க்கு கொடுக்குறாங்க. அண்ட் பிரீமியம் டிஷர்ட்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. ஷர்ட்ஸும் பிரீமியம் சூப்பரா வச்சிருக்காங்க. பிளேசர்ஸ் பிராண்டட் சர்ப்ளஸ்ல பிளேசர்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு 40% டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க இந்த மந்த் எண்ட் வரைக்கும். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க கடைக்குள்ள வந்தாவே ஃபுல்லாவே ஆஃபர் தான். ஸோ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம், ஆஃபர்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
நல்லா நல்லா இருக்கும்ண்ணா.
எப்படி இருக்கீங்க? ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
ஷாப் பேர் வந்து V Box Menswear. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் புழல் அந்த ஸ்ட்ரைட் ரோட்டில் போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
Okay ஓகே
வந்துட்டு நீங்கள் கால் பண்ணால் கூட நாங்கள் வந்து பிக் பண்ணிப்போம்.
okay. So Puzhal Velammal school. So அந்த ஸ்கூலுக்கு நியர்பை. ஓகே, சொல்லுங்க ப்ரோ, இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு உங்க ஷாப்ல?
அப்போ கடைக்கு வந்தாலே ஆஃபர் தான் ப்ரோ.
ஓகே.
காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு T-shirt, ஒரு Shorts எடுத்தீங்கனாலே 999 தான் ப்ரோ.
ஓ, 999?
7 T-shirt 999 தான். 3 ஷர்ட்டு 999 தான்.
ஆ,
2 கேஷுவல் பேண்ட் இல்லை ஃபார்மல் பேண்ட் எடுத்தீங்கனாலும் 999 தான்.
ஓகே
3 ஜீன் பேண்ட் எடுத்தாலும் 1200 தான்.
ஓகே. ஸோ இது எல்லாமே உங்கள் கடையில் போகக்கூடிய Offers.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த ஆஃபர் வந்து எப்பயுமே நம்மளுக்கு இருக்குமா, இல்லை குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்?
குறிப்பிட்ட டைம் இந்த 31ஆம் தேதி வரைக்கும் தான் ப்ரோ இந்த ஆஃபரு.
ஓ, இந்த மந்த் எண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கா?
ஆமாம்,
சரி. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு பார்த்தலாமா?
பார்த்துலாம். ஃபஸ்ட்டு டிஷர்ட்டுக்கு போயிடலாம் ப்ரோ.
ம்.
டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 7 T-shirt எடுத்தா 999 தான்.
ஓ, ம்.
நம்ம கிட்ட ஃபங்கியாகவும் இருக்குது, இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது.
பிளெயினு. ஆ, ஓகே.
பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
ஆ,
அதுவும் இல்லாமல் பிரிண்டட்ல கேட்டிங்கனாலும் பிரிண்டட்லேயும் இருக்கும்.
okay. Printed. ஆ, லைன்ஸு.
இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற இந்த மாதிரி லைன்ஸும் இருக்குது, கலர்ஸும் நிறைய இருக்குது.
ஓகே ஓகே
நீங்கள் பார்த்துக்கோங்க. வந்து எடுத்து காட்டிங்கன்னா இன்னும் நிறைய கலர் இருக்குது.
ஓகே. ஜஸ்ட் சாம்பிள் காட்டுறீங்க.
இப்போ ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காட்டுறோம் பாருங்கள்.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து 7 T-shirt வந்து 999.
999 தான் ப்ரோ.
என்னென்ன சைஸஸ் ப்ரோ இருக்கு?
எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஓ, எம்ல இருந்து XXL.
XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே, எம்ல இருந்து XXL. T-shirt வந்து 7 T-shirt வந்து 999க்கு கொடுக்குறாங்க. பிளெயின் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, லைன்ஸ், இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான எல்லாமே இருக்கு. குவாலிட்டியும் நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா Track போயிடலாம் ப்ரோ.
ஓகே
பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே.
5 எடுத்தீங்கனாலே 999 தான் வரும்.
ஆ, 999. ஆ, ஓகே ஓகே ஓகே
கலரும் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது, கலர்ஸும் இருக்குது.
okay okay.
இப்போ நம்ம சும்மா சாம்பிள் தான் காட்டுறோம்.
வீடியோக்காக சாம்பிள்லாம் காட்டுறீங்க.
உங்களுக்கு எதனா வேணும்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓ, ஓகே ஓகே. பாருங்க, Track எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 Track வந்து 999. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு Track. ஒரு ஒரு கலரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, டிசைனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. டைரக்டா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. Offers வந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் மட்டுமே.
ஓகே ப்ரோ. அடுத்த ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 செட்டு 999 தான் ப்ரோ.
ஆ, ஓகே.
செக்குடும் இருக்குது, பிரிண்டட்லேயும் இருக்குது, ஃபார்மல்லையும் இருக்குது ப்ரோ.
செக்குடு, பிரிண்டடு, ஃபார்மலு.
ஃபார்ம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸும் நிறைய இருக்குங்க பாருங்க.
ஓ, இது ஃபுல்லாவே அந்த ஆஃபரா?
ஃபுல்லாகவே ஆஃபர் தான்.
3 ஷர்ட் வந்து 999.
999 தான்.
சைஸஸ்
சைஸில் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது ப்ரோ.
XXL வரைக்கும் இருக்கு.
XXL வரைக்கும் இருக்குது.
ஓகே
கிளாத்தும் நல்லா இருக்கும், குவாலிட்டி Wise சூப்பராகவும் இருக்கும்.
okay. Plain. Okay okay. Formal. So actually பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஆஃபர் ஷர்ட்ஸ். 3 Shirts வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. எல்லாமே இருக்கு. ஃபார்மலா நம்ம காலேஜ் போடுற மாதிரி, ஆஃபீஸ் போடுற மாதிரி நிறைய உங்களுக்கு இங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே காட்ட முடியாது, குவான்டிட்டி நிறையவே இருக்கு. அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒன்னு பார்த்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபர், கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஆஃபர் போயிடலாம் ப்ரோ.
ஆ,
பார்த்தீங்கன்னா 4 சட்டை எடுத்தீங்கனாலும் அதே 999 தான்.
999 தான். ஆ ஆ, 5XL?
999 தான். அதில் வந்து எம்லேருந்து XL 5XL வரைக்கும் இருக்குது. நம்மளனா நான் 5XL காட்டுறேன்.
ஓ, இது 5XL?
யார் காட்டிலையும் இந்த மாதிரி பிக் சைஸு 5XL இந்த ரேட்டில் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
பாருங்க, நல்லாவே இருக்கும்
எங்க காட்டுங்க ப்ரோ 5XL.
பாருங்க ப்ரோ.
ஓ, 5XL. Okay okay
அதுலேயே மாதிரி கலெக்ஷனும் நிறைய இருக்கு. அதே மாதிரி செக்குட்லேயும் இருக்கு, லைக்ராலையும் இருக்கு, நிறைய இது கிளாத்தில் இருக்கு.
ஓகே. லைக்ரா. ஆ,
நீங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓகே. இதெல்லாமே அந்த ஆஃபர். 4 ஷர்ட் வந்து 999 ஆஃபர்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பிக் சைஸும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. 5XL வரைக்கும் இருக்கு. நீங்க 5XL வீடியோல பாத்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நிறையவே, கொஞ்சம் டார்க் கலரு, லைட் கலரு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ், பிளெயின்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி செக்குட்ல இருக்கு. ஸோ எல்லாமே டீசெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. 4 ஷர்ட் வந்து 999. அதுவும் பாத்தீங்கன்னா மெயினா ஹைலைட் வந்து எம்ல இருந்து 5XL வரைக்கும் இருக்கு. நீங்க பிக் சைஸா இருந்தீங்கன்னா ஆஃபர்ல எடுக்கணும் அப்படின்னா கிளம்பி வி பாக்ஸுக்கு வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா ப்ரோ இது வரைக்கும் ஆஃபர்ல பார்த்துருப்போம்.
ஆமா,
இப்போ பார்க்கறது ஃபுல்லாக ப்ரீமியம் ஷர்ட்டு 370லேருந்து 750 வரைக்கும் இருக்கு.
ப்ரீமியமா? ஓகே.
பார்த்தீங்கன்னா அது பாருங்க, எம்லேருந்து 3XL வரைக்கும் இருக்குது.
3XL?
இது ஆமாம் பார்த்தீங்கன்னா ஃபங்கி டிசைன்லையும் இருக்கு.
ஓகே. ஓ,
நார்மலாக பிரிண்டட் பார்த்தீங்கன்னா பிரிண்டட்ல இருக்கு.
பிரிண்டடு. ஆ,
பிரிண்டட்லையும் இருக்கும். பஃப்கான் பார்த்தீங்கன்னா பஃப்கான்லேயும் இருக்கு.
ஓகே
பிளைன்லேயும் இருக்கும். அந்த மாதிரி டெனிம்லேயும் இருக்கு. டெனிம்லையும் பார்த்தீங்கன்னா டெனிம்லேயும் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
ஓகே
அது இல்லாமல் நார்மல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது Drop shoulder.
ஓகே. ஆ, ஓகே.
drop shoulder ஷர்ட்லேயும் நிறைய இருக்கு. அது நார்மலாக பார்க்குறீங்க பிளைனு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன்லேயும் நிறைய இருக்கும் ப்ரோ.
ஆ, பிளைனு. ஓகே.
அது இல்லாமல் பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனே நிறைய இருக்கும்.
பிரிண்டடு.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குது.
இப்போ எங்களால் காட்ட முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம் பாருங்க.
ஆ,
இந்த பிரிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் ப்ரோ. இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓகே
ஃபுல் ஹேண்ட்லேயும் இருக்குது, ஆஃப் ஹேண்ட்லேயும் இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆ,
பிரிண்டடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
பேக் பிரிண்டட் வேறு வந்துருக்குது.
ஓ, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் வேறு இருக்கு பாருங்க.
ஆ, ஓகே
ரெட்டு, எல்லோ, இதெல்லாம் பேக் பிரிண்ட் தான், நல்லா இருக்கும்.
ஓகே. இது எல்லாமே ஷர்ட் கலெக்ஷன்ஸு. ஸோ இங்கே பார்க்குறது எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட் கலெக்ஷன்ஸு. முன்னாடி வந்து நம்ம ஆஃபர் பார்த்துருப்போம். 3 ஷர்ட் வந்து 999, 4 ஷர்ட் 999. இது வந்து குவாலிட்டி இன்னும் ப்ரீமியமாக இருக்கும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 370லேருந்து 750 வரைக்கும் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஷர்ட்டு ஒரு ஒரு ரேட்ல இருக்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த ரேஞ்சு சொல்லியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து 3XL வரைக்கும் இங்கே வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு. எல்லாமே இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். பிரிண்டடு எக்கச்சக்கமா இருக்கு. பிரிண்டட் இருக்கு, பிளெயின், ஆஃபீஸ் யூஸுக்கு, காலேஜ் யூஸுக்கு, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே காட்ட முடியாது. ஸோ உங்களுக்கு சும்மா ஒரு ஓரலா என்ன இருக்கு காட்டுறேன். நீங்க புழல் வேலம்மாள் ஸ்கூல் அது பக்கத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. டைரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், பார்த்து எடுத்துட்டு போயிடலாம். ஆஃபர் வந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டை பார்த்துருப்போம் ப்ரோ.
ஆ ஆ
அது வந்து ஃபேண்ட் பார்க்கலாம் வாங்க. ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா 3 ஃபேண்ட்டு எத்தா 999 தான்.
ம் 999. ஆ,
பஃப்கானு பாருங்க, இப்போ சூப்பர் ட்ரெண்ட்ல போயின்னு தான்.
ஓ, பாப்கார்ன் ஃபேண்டா?
ஆமா, பஃப்கான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே
அதுவும் இல்லாமல் ஃபார்மல்லையும் இருக்குது. ஃபார்மல்ல நீங்க எந்த எத்தனை 3 பேண்ட் எடுத்தா 999 மட்டும் தான்.
ஓகே, 999 தான்.
கலெக்ஷனும் நிறைய இருக்கு. கலர்ஸும் வேற மாதிரியா இருக்கும்.
ஓகே, நல்ல கலர் இது.
இதுலயும் சைஸ் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 38 வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆ, 38 வரைக்கும்.
ஆமா,
3 ஃபேண்ட்டு 999 தான். வேற லெவலு. ஸோ இங்க பாருங்க, இப்போ ட்ரெண்டா பாத்தீங்கன்னா இந்த பாப்கார்ன் ஃபேண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இது கலர்ஸும் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் போட்டிங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஃபார்மல் ஃபேண்ட், காட்டன் ஃபேண்ட் எல்லாமே இருக்கு. 3 ஃபேண்ட் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து 28ல இருந்து 38 வரைக்கும் இருக்கு. ஸோ வந்து இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாதீங்க, கிராப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம ஃபேண்ட் அதே மாதிரி ஃபேண்ட் ப்ரோ.
ம், ஓகே.
காட்டன்லயும் இருக்கு, போலோ ஃபிட்லயும் இருக்கு.
ஆ
பார்த்தீங்கன்னா இதுவும் 2 ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா 999 வரும் ப்ரோ.
ஆ, 999 ரெண்டு ஃபேண்ட்டு.
ஆமா, 2 ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா 999 வரும்.
ஓகே,
அதுவும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபங்கி கலர்ஸ்னு இருக்கு.
funky colour.
Funky கலர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரெட் இருக்கு, எல்லோ இருக்குது.
Oh, dark colour. ஓகே
இந்த மாதிரி நிறைய கலர் இருக்கு ப்ரோ.
ஓகே, ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு ஃபேண்ட் எல்லாமே. இது வந்து ரெண்டு ஃபேண்ட் வந்து 999.
ஆமாம்,
சைஸ் என்ன ப்ரோ?
சைஸ் வந்து 28லேருந்து 46 வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஆ, 46ஆ? பிக் சைஸ் வரைக்கும் இருக்கா? அந்த பிக் சைஸ் கூட நம்ம ரெண்டு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
பா, செம்ம ஆஃபர் இது. ஸோ ரெண்டு ஃபேண்ட் வந்து 999. இது என்னது ப்ரோ? ஜீன்ஸ்?
ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேண்ட்டு 1200 வரும் ப்ரோ.
ஆ,
ரெண்டு ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட் ஃப்ரீ ப்ரோ.
ஓகே, ஒரு ஃபேண்ட் ஃப்ரீயா?
Free bro. அப்போ உங்களுக்கு சேர்த்து மூணு ஃபேண்ட்டாக வந்துடும்.
ஓ, மூணு ஃபேண்ட் 1200.
ஆமாம் ப்ரோ.
ஆஹா, செம்ம ஆஃபர் இதெல்லாம். ஜீன்ஸ் நல்லா இருக்கு.
அதுவும் இல்லாமல் இதுவும்
ஜீன்ஸ் எல்லாமே தரமா இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் கொடுக்குறோம் ப்ரோ. அது கூட சேர்ந்து ஒயிட்டும் இருக்கு ப்ரோ.
ஒயிட்டும் இருக்கா? ஒயிட் எல்லாம் கிடைக்காதுங்க, ரேர் கலரு. ஜீன்ஸ்ல ஒயிட் கிடைக்கவே கிடைக்காது. இங்க இருக்கு ஒயிட். அதுவும் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ரெண்டு ஜீன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆஹா, ஃபங்கி, செம்ம ஃபங்கி. சைஸ் என்ன ப்ரோ இருக்கு ஜீன்ஸ்ல?
சைஸ் வந்து 28லேருந்து, அதே மாதிரி 28லேருந்து 38 வரைக்கும் இருக்கு ப்ரோ. 24 38 வரைக்கும் இருக்கு.
28ல இருந்து 38 வரைக்கும். ஓகே, இது ஃபுல்லாவே ஜீன்ஸ் கலெக்ஷனு. ஸோ நிறைய இருக்கு. சும்மா ஒரு சாம்பிள் மட்டும் தான் வீடியோல காட்டுறாங்க. ஃபுல்லாவே ஜீன்ஸ் கலெக்ஷனு 28ல இருந்து 38 வரைக்கும் இருக்கு. ரெண்டு ஜீன்ஸ் நீங்க பை பண்ணீங்கன்னா, 1200க்கு ரெண்டு ஜீன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. நல்ல ஆஃபர் கொடுக்குறாங்க. வி பாக்ஸ்ல வந்து கிராப் பண்ணிடுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆஃபர் டிஷர்ட் பார்த்தோம் ப்ரோ.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ரீமியம் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா கிளாத்தும் நல்லா இருக்கும், பிரிண்டடு.
ஓகே ஓகே. ம்
இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து 3XL வரைக்கும் இருக்குது.
3XL.
இப்போ இதான் ட்ரெண்டிங்கில் போகிற டிராப் ஷோல்டர் டிஷர்ட்.
ஓ Super super, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நம்ம கிட்ட 7 கலர்ல இருக்கு.
7 கலரு.
டிசைன்ஸ்லும் வெரைட்டி வெரைட்டி டிசைன்ஸும் இருக்கு.
ஓகே, பா செமையா இருக்குங்க ஒயிட்ல.
அது இல்லாமல் நிறைய இது இருக்கு ப்ரோ.
ஓகே ஓ
பாருங்க. இது இல்லாம கலர்ஸ் இதை பாருங்க. இதெல்லாம் டிராப் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பேகி ஃபேண்ட்டு அந்த மாதிரி போடுற டிஷர்ட்ஸ் இதெல்லாம்.
ஓகே, T shirts. Okay, பிரிண்டடு.
இது பிரிண்டடு.
ஓ
அதே மாதிரி இந்த பிரிண்ட் பாருங்க. இந்த மாதிரி பிரிண்ட் நம்ம கிட்ட நிறைய இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
பேக் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா உட்டியும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ, ஹுடிஸும் இருக்கா?
உட்டில வெரைட்டி கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆ
பார்த்தீங்கன்னா கிரீன், இது light green.
Okay, plain colour இது சூப்பராக இருக்கு.
Light green வந்து பிளைனா இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒயிட் இருக்கு, ரெட் இருக்கு, நம்ம கிட்ட நிறையவே இருக்கு ப்ரோ.
ஆ Super super.
அது இல்லாமல் உட்டில நீங்க வந்து ஏன்னா ஹெல்தி உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ பாய் ஃப்ரெண்டுக்கோ யாருக்காவது கொடுக்கணும் மாதிரினா அந்த மாரி கூட நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கப்புள்ஸா போடுற மாதிரி.
ஓ
இதுலயும் சைஸ் நிறைய இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஓகே சூப்பர். இதெல்லாம் உட்டீஸ் டிஷர்ட் கலெக்ஷன்ஸா?
ஆமா ப்ரோ.
ப்ரைஸஸ் என்ன ப்ரோ இதுல?
இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 375லேருந்து 550 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே. ஸோ இதெல்லாமே ப்ரீமியம்.
அதுவும் இல்லாமல் நெக் வச்ச டிஷர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நெக் வச்ச டிஷர்ட்லேயே இருக்கு ப்ரோ.
ம் ஓகே, காலரா?
நெக் வச்ச, ஆமா, காலர் வச்ச T shirt.
Okay, Collar. Okay,
அது இல்லாமல் நிறைய அதுலேயும் நிறைய கிளாத் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, different டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
colours. Okay ஓகே, இதெல்லாமே collar T-shirts.
Collar T-shirt bro.
Okay, so collar இருக்கு, டவுன் ஷோல்டர் இருக்கு, உட்டீஸ் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு 375லேருந்து 550 வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரேட்டு, அதனால தான் மென்ஷன் பண்ணலை. ஸோ நீங்கள் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன். இப்போ ட்ரெண்ட் என்ன அந்த ட்ரெண்டு தான். சைஸ் வந்து நம்மளுக்கு 3XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து சீக்கிரமாக வந்து கலெக்ஷன்ஸை பார்த்து கிராப் பண்ணிடுங்க.
அது பார்த்தீங்கன்னா நம்ம டி ஷர்ட் ப்ரோ.
ம்
டி ஷர்ட்லேருந்து சாக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு, ஜிம்முக்கு போகிறவங்க அந்த மாதிரி போடலாம், நல்லா இருக்கும்.
ம் ஓகே. ஆ
அதெல்லாம் ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே
இது வந்து ஆஃப் சாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் கிளாத் நல்லா இருக்கும், நல்லா பிராண்டடாகவும் இருக்கும்.
ம் ஓகே.
ஆஃப்லேயும் இருக்கு.
ம்
அது எல்லாமே நீங்கள் முட்டி கீழே போடுற மாதிரி அந்த மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ.
ஓகே. ஓ, அந்த மாதிரியும் இருக்கு. ஓகே
அதுவும் இல்லாமல் பர்ஃப்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸும் நம்ம கிட்ட நிறைய பிராண்ட் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
பர்ஃப்யூம்ஸ் இருக்கு.
இதெல்லாம் பிராண்டடும் இருக்கும், ஸ்மெல்ஸும் சூப்பராக இருக்கும்.
ஓகே, பாடி ஸ்ப்ரே, பர்ஃப்யூம்ஸ் அதெல்லாமே இருக்கும்.
ஆமாம்
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னர்ஸும் இருக்குல்ல நம்ம கிட்ட.
ஆமாம் ப்ரோ, இன்னர்ஸும் இருக்கு.
ஸோ மென்ஸுக்கு இன்னர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜாக இங்கே வச்சிருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். ஒரே கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாமே ஸ்போர்ட்ஸ் வேர் உண்டான Tshirts, sleeveless Tshirts எல்லாமே இருக்குங்க. ஸோ வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வேஷ்டியும் இருக்கு ப்ரோ. வேஷ்டி shirt combo offer.
Okay, Combo.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ஒரு வேஷ்டி.
வேஷ்டி.
இதில் எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது ப்ரோ.
XXL. Okay.
இது வந்து இப்போ வந்து இப்போ தீபாவளி வருது, அந்த தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரிலாம் நிறைய இது வருது ப்ரோ.
ம் ம் ஆமாம், இந்த மாதிரி போடலாம்.
அதுக்கெல்லாம் போட்டால் கூட நல்லா இருக்கும்.
ஆமாம்,
850 ப்ரோ இது.
850யா?
ஆமாம் ப்ரோ, 850.
ஓகே
ஆனால் நீங்கள் கடைக்கு வாங்க, பார்த்து நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
அது இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லுங்கியும் இருக்குது ப்ரோ.
ம் லுங்கி. ஓகே.
லுங்கி இருக்குது. நீங்கள் தனியாக வேஸ்ட் எடுக்கணும், தனியாக வேஸ்ட்டும் இருக்குது.
ஓ, தனியாக வேஷ்டியும் இருக்குது. ஓகே. ஸோ ஃபுல்லாக இந்த வேஷ்டி லுங்கி கலெக்ஷன்ஸ் அதெல்லாம்.
வேஸ்ட். ஆமாம் ப்ரோ.
ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிளேசர்ஸும் இருக்குது ப்ரோ.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ். பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸும் நிறைய இருக்கும்.
ஓ, தாறு மாறா இருக்கு.
கலர்ஸ் பாருங்க, கலர்ஸு. அது இல்லாமல் ரெட் கலர் வேணும்னாலும் ரெட் இருக்கு, ப்ளூ வேணும்னாலும் ப்ளூ இருக்கு.
ஓகே. ஆ.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பிரிண்டர்ல பாக்குறீங்கனாலும் பிரிண்டட்லேயும் இருக்கு, பிரிண்டட்லேயும் இருக்கு.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் நீங்கள் மேரேஜ் அந்த மாதிரி எங்கேயாவது போடணும் அந்த மாதிரினா கூட அந்த மாதிரியும் உங்களுக்கு இருக்கு ப்ரோ.
ம் ம் ஓகே. ஸோ இது ஃபுல்லாகவே பிளேசர்.
இது ப்ரைஸ், ஆமாம் ப்ரோ, இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2499 வரும் ப்ரோ.
ஆ 2499.
ஆமாம்.
ஓகே.
அது இல்லாமல் இந்த மந்த் எண்டு வரைக்கும் 40% டிஸ்கவுண்ட் ப்ரோ.
இந்த மந்த் எண்ட் வரைக்கும் 40% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ப்ரோ.
எல்லாமே branded surplus blazer. Super super. நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கு. 40% டிஸ்கவுண்ட் இந்த மந்த் எண்டுக்குள்ள வந்துருங்க, மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ், சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
அது இல்லாமல் நம்ம கிட்ட பெல்ட்டும் நிறைய இருக்கு ப்ரோ.
ஓகே
பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமாக இருக்கும்.
ஓகே.
நம்ம கிட்ட டிசைன்ஸும் இருக்கும்.
ஸோ பெல்ட்டும் நம்மள்கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆஃபீஸ் போடுறவங்களா போடலாம், இல்லை இந்த ஃபங்கியாக பேக்கி ஃபேண்ட் அந்த மாதிரிலாம் போடுவாங்களே அந்த மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
டிசைன்ஸாகவும் இருக்கும்.
இப்போ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
சாப்பாடு டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் இருக்கும் ப்ரோ.
9 to 9.
ஆமாம் ப்ரோ.
ஓகே. ஆன்லைன் அந்த ஆர்டர்ஸும் நீங்கள் பண்ணுறீங்கல்ல?
ஆமாம் ப்ரோ.
ஓகே. அது எப்படி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவீங்களா?
வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம், பண்ணுறோம்.
ஓகே. ஸோ ஆன்லைனும் பண்ணுறீங்க, எங்கே இருந்தாலும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you bro.
Okay.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. சூப்பரான ஆஃபர்ஸ். நீங்கள் கடைக்குள்ளே வந்தாவே ஃபுல்லாகவே ஆஃபர் தான். இந்த ரொம்ப ப்ரீமியமான ஷர்ட்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கு. இந்த கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. அப்படியே பின்னாடி பாருங்க, நம்மளுக்கு பிரிண்ட் வருது. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களுக்கு பிரிண்ட் வருது. அதே மாதிரி இந்த ஷர்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, பேக் பிரிண்ட்டே வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப நியூவாக இருக்குது. அதே மாதிரி இது டபுள் பேக்கெட்டு. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இந்த ஷாப்பில். ஸோ வந்தீங்கன்னா இது கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பிராண்டட் சர்ப்ளஸ் பிளேசர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஆடி முடிஞ்சுது, இனிமேல் ஃபுல்லாக நம்மளுக்கு வெட்டிங் சீசன் தான். வெட்டிங்க்கு வந்து பிளேசர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக ரேட் வச்சு நீங்கள் வாங்குவீங்க, 5000 ரூபாய் 6000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கிளம்பி வி பாக்ஸுக்கு வந்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இந்த கலர் பாருங்கள், ரொம்ப ஃபங்கி கலரு. அதே மாதிரி ரொம்ப வெயிட். இது நீங்கள் ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. 2499க்கு கொடுக்குறாங்க. பட் இந்த மந்த் எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 40% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ஒரு பெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லுவேன். பார்க்கறதுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்கும்.
டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வாங்கிடுவீங்க. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ் நிறைய இருக்குது. பிளெயின் இருக்குது, பிரிண்ட் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் டிஷர்ட்ஸ்லேருந்து, ஷர்ட்லேருந்து, ஃபேண்ட்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு ஆஃபர்ஸ் தான். காம்போ ஆஃபரும் இங்கே கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. டிஸ்கவுண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இதோட லொகேஷன் வந்து ரொம்ப ஈஸி. புழல் வேலம்மாள் ஸ்கூல், அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்பில் போயிட்டு V Box Menswear அப்படின்னு டைப் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த கடைக்கு வந்துடலாம். ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Till then, bye.